சொல்லுங்க.
காளியப்பன் தேவி. நேற்று சாப்பாடு வாங்க போனேன். உடனே எனக்கு சாப்பாட்டுக்கு எல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. வணக்கம்.
குடும்பத்தில் எல்லாம் நல்லா இருக்கணும். குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க.
எனக்கு தொண்ணூறு வயசு.
எல்லாரும் நல்லா இருங்கன்னு சொல்லுங்க. வாழ்த்துங்க.
எல்லாருமே நல்லா இருக்கணும். எப்பவுமே எனக்கு சாப்பாடு உங்கள் சாப்பாடு தான்.
நீங்க என்னையும் வேலையோட இருக்கணும்னு சொல்லுங்க.
நல்லா நீங்கள் நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றி. வணக்கம். இன்னைக்கு சாப்பாடு வாங்க போனேன். உடனே எல்லாம் அரிசி பருப்பு கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. வணக்கம்.
காளியப்பன்.
வேறு என்ன சொல்ல?
வணக்கம்.
சவுண்டா சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். இந்த அரிசி பருப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இது என் தம்பி பையன், இது என் பொண்ணு. தம்பி இல்லை, விட்டுட்டு போயிட்டாப்புல. மூணு ரெண்டு பிள்ளைங்களை வச்சு நான் தான் பார்க்குறேன். இது என் பொண்ணு. வேறு யாரும் உதவியும் இல்லை. நான் ஸ்வீப்பர் வேலை தான் பார்க்குறேன். ஏதோ நீங்கள் கொடுத்துருக்கீங்க அந்த சாப்பாட்டுக்கு. நீங்கள் கோடிக்கணக்கில் நல்லா இருக்கணும். என் உயிர் இருக்க தட்டி மனசார வாழ்த்துறேன். இந்த நன்றியை நான் என்னைக்கு என் உயிர் இருக்க தட்டி நான் மறக்க மாட்டேம்மா. உங்கள் பேர் காளியப்பன் தேவி. என்னைக்கு இந்த உயிர் இருக்க தட்டியும் என் உயிர் இருக்க அடங்க தட்டியும் நான் இந்த செஞ்ச உதவியை என்னைக்கு நான் மறக்க மாட்டேன். இது எனக்கு ஒரு கை தூக்குன மாதிரி இருந்துச்சு. என் பிள்ளைங்க ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்டுக்கிறோங்க. யாரும் இல்லை, வீட்டுக்காரும் இல்லை. என் நடக்க முடியாத பிள்ளைய வச்சுருக்கேன். என் தம்பி பிள்ளைகளை வச்சுட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். என் மனசார சொல்கிறேன். நான் வந்து போய் இப்படியெல்லாம் பேசலை. அது கடவுளோட உண்மை. அது வந்து என்னைக்கு செஞ்ச உதவிக்கு உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளை குட்டி என்னைக்கு நூறு வயசு வரைக்கும் நீங்கள் தீர்க்காயுசா நல்லா இருக்கணுங்கம்மா. அது போதும். நான் மனசார வாழ்த்துறேன் உங்களை. இது என் மேலே உண்மை. நான் கும்பிட்ற சிவபெருமான் நிறைய இது உண்மை. நீங்கள் நல்லா இருக்கணும் கொடுத்தீங்க.
தாய்மடியே உன்னை தேடுகிறேன், தாரகையும் உருக பாடுகிறேன்.
பத்து திங்கள் என்னை சுமந்தாயே, ஒரு பத்தே நிமிடம் தாய்மடி தாத்தாயே. நீ கருவில் மூடி வைத்த என் உடம்பு நடு தெருவில் கிடக்கிறது பார்த்தாயே. உதிரம் வெளியேறும் காயங்களில் என் உயிரும் ஒழுகும் முன்னே பார்த்தாயே. தெய்வங்கள் இங்கில்லை உன்னை அழைக்கிறேன், தாய்மடியே உன்னை தேடுகிறேன். தாரகையும்.